ஸ்டார்ட். தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்பின் மூலம் உங்களை அனைவரையும் வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ராசி கடகராசி. கடகராசிக்கு சனி பயிற்சி பலன்களை நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். சங்கடங்களை தீர்க்கும் சனீஸ்வர பகவான் உங்களுக்கு தற்போது 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்கு வரப்போகின்றார். அவர் இந்த 9ஆம் இடத்தில் வந்திருப்பதனால் உங்களுக்கு எவ்வாறு நன்மைகளை வழங்க இருக்கின்றார் என்பதை பற்றி பார்ப்போம். தாயுள்ளம் கொண்ட கடகராசி என்பர்களே, அனைவர் மீதும் அன்பும் பாசமும் கொண்டு ஏமாற்றத்தை சந்தித்த கடகராசி என்பர்களுக்கு இந்த 2025 இருந்து 2.5 வருட காலங்கள் உங்களுக்கு மிகவும் பொற்காலமா என்றுதான் கூற வேண்டும். ஏனென்றால் கடந்த 5 வருடங்களாகவே நீங்க படாத துன்பம் கிடையாது. அவமானப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு அப்படின்னு சொல்ற மாதிரி அத்தனை துயரங்களும் பட்டுட்டீங்க. யார் மீது அதிகமா நம்பிக்கை கொண்டீங்களோ அந்த நம்பிக்கையே அவர்கள் மீது ரொம்ப செலுத்தி ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் நீங்க நிறைய சந்திச்சீங்க. கூட்டாளிகளிடையே பிரச்சனை, குடும்பத்திலையும் பிரச்சனை, பிள்ளைகளிடையே பிரச்சனை, மாணவர்களுக்கும் அதே மாதிரி படிப்பிலும் பிரச்சனை, இது மாதிரி பல்வேறு விதமான பிரச்சனைகள், உடல் உபாதைகள் என பல்வேறு கஷ்டங்களையும் நஷ்டங்களை தான் சந்திச்சீங்களே தவிர வேற ஒன்னும் சொல்றதுக்கு வார்த்தைகளே இல்லை. இன்னைக்கு நீங்க இந்த இடத்துல இப்ப உயிரோட இருக்கிறங்கிறதே வந்து கடவுளுடைய அனுகிரகத்தினாலதான். ஏன் அப்படின்னா கடவுளுடைய அனுகிரகம் சோதனைக்கு பின்புதான் சாதனை அப்படின்னு சொல்ற மாதிரி உங்களுடைய சோதனைகள் தான் நீங்க யார் யார் எப்படிப்பட்டவங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஒரு உதவியா இருந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரிங்களா? அதனால இந்த சோதனை காலமெல்லாம் உங்களை வந்து உருகேற்றத்துக்கும் உங்களை செதுக்கிறதுக்கும் உண்டான காலகட்டமா நீங்க நினைச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படிதான் இந்த காலகட்டங்கள். இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு மிகவும் போன 5 வருடங்களை இருந்ததை விட உங்களுக்கு அவ்வளவுக்கா பெருசா உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்காது. ஏன்னா பாக்கிய சனியா அமர்ந்திருக்கிறதுனால உங்களுக்கு இதுவரையில என்ன கிடைக்கணும்னு பாக்கியங்கள் இருக்கிறதோ அத்தனை பாக்கியங்களையும் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்க போறாரு. அதனால நீங்க உங்க எந்த இதை பத்தியும் நினைச்சு கவலைப்பட வேணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. பிளஸ்ஸா நம்ம சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப நீங்க செஞ்சிட்டு இருக்கிற தொழிலோ இல்ல செய்யலாம்னு நினைச்சிட்டு இருக்கிற தொழிலோ, புதுவிதமான தொழில்கள் ஆரம்பிச்சீங்கனாலும் சரி, அல்லது செஞ்சிட்டு இருக்கிற தொழில் விரிவுபடுத்துறதா இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பர் 1. ஏன்னா தொழில் தான் ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அந்த தொழில் உங்களுக்கு மிகவும் மேன்மைப்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா பொருளாதாரத்திலையும் உங்களுக்கு தங்குதடை இல்லாம கிடைக்கும். ஆனா என்ன சிறு நம்ம ரொம்ப எஃபெக்ட் போடுவோம். இப்போ ஒரு 100 ரூபாய் கிடைக்க வேண்டிய இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய் தான் கிடைச்சிருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை நினைச்சு கவலைப்படாதீங்க. நீங்க இன்னைக்கு செய்யக்கூடிய உழைப்பு நாளைக்கு அது வெறும் வெகுமதியாக உங்களுக்கு பன்மடங்கா திரும்பி வரப்போகுது. அதனால அதை பத்தி எதுவும் நினைக்காம உங்க உழைப்பை நீங்க கொடுங்க. உங்களை தேடி கண்டிப்பாக உங்களை விட்டு பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் மீண்டும் வந்து இணைவார்கள். ஓகேங்களா?
அது மட்டும் உறவுகளாய் இருந்தாலும் சரி, நண்பர்களாய் இருந்தாலும் சரி, எல்லாருமே உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டமாய் இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா 2 வீலர் வச்சிருக்கிறவங்க 4 வீலர் வாங்குவீங்க. 4 வீலர் ஆல்ரெடி இருக்கக்கூடியவர்கள் பார்த்தோம்னா நியூ மாடலா இல்ல வேற கார் வாங்கலாம், இப்ப கம்ஃபர்டா இருக்கிற மாதிரி அப்படிங்கறத கார் வாங்கக்கூடிய, 4 சக்கரங்கள் வாங்கக்கூடிய யோக அமைப்புகள் தற்சமயம் உண்டு. திருமணம் இதுவரையில் தள்ளி போயிட்டு இருந்தது, தடையா இருந்தவர்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து திருமணங்கள் இப்ப கைகூடி வரக்கூடிய காலகட்டங்கள் அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா மாணவர்களுக்கு வந்து வெளிநாடு போய் படிக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவர்களுக்கும் அவர்கள் விருப்பப்பட்ட தேர்வுப்பட்ட பாடங்கள் கிடைக்கிறதுக்கும் இப்ப வாய்ப்புகள் உண்டு. அதே போல விசா எடுத்து வச்சும் பாஸ்போர்ட் எடுத்து வச்சும் ஆனா போகிறதுக்கு முடியாம நிறைய பேர் வந்து ஏதோ ஒரு தடையினால நின்றுட்டு இருந்தவங்க கூட இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு வந்து அருமையா இருக்குது. கண்டிப்பா வெளிநாடு போகக்கூடிய யோக அமைப்புகள்லாம் உங்களுக்கு இருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாயாருடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் வேணும். அது கொஞ்சம் உடல்நிலைகளை கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். பிள்ளைகள் வழியிலையும் பார்த்தோம்னா அனுகூலமான செய்திகள், மகிழ்ச்சிகரமான செய்திகள்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலகட்டங்கள்லாம் இருக்கும். தொழில வந்து பிரம்மாண்டமா செய்யறதுக்கு உண்டான வாய்ப்புகளை வந்து விரிவுபடுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகளை நிறைய உருவாக்கி கொடுக்க போறாரு. ஏன்னா குரு உங்க ராசிக்கு உச்சம் அப்படிங்கிறப்ப குரு உச்ச வீட்டை நோக்கி உங்களுக்கு வரப்போறாரு. அப்படிங்கிறப்ப உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களா இருக்கும். உத்தியோகத்திலேயே வேலை செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா ப்ரமோஷன்ஸ் கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல சம்பள உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான ஒரு காலகட்டமா இருக்குது. வேலை இல்லாம இருந்தவர்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கு. என்ன ஒன்னே ஒண்ணு, விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உங்ககிட்ட எப்பயுமே இருக்கணும். அதை மட்டும் நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் ஒரு தடவை சோர்வு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வரும். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாரு. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவாரு, நமக்கு ஒரு சோம்பேறித்தனத்தை கொடுப்பாரு. அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுப்பாரு. அந்த இதுக்கு மட்டும் நீங்க எப்பயுமே விட்டு கொடுக்காதீங்க. ஏதாவது ஒண்ணு நீங்க உங்களை நீங்களே ஆக்டிவேட் பண்ணி உங்களை நீங்களே தட்டி கொடுத்துக்கோங்க. உங்களை பாராட்டுறதுக்கோ உங்களை வந்து அடுத்தது சொல்றதுக்கோ கண்டிப்பா யாருமே வரமாட்டாங்க. உங்களை நீங்களே தட்டிக்கிட்டு அடுத்தது அடுத்தது நம்ம போகணும், அடுத்தது செயல்படணும் அப்படின்னு உங்களுடைய குலதெய்வத்தின் அருளால நீங்க கண்டிப்பா மேன்மைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. அதே மாதிரி தூக்கம் இருக்காது. சரிங்களா? நல்ல தூக்கம் இருக்காது. ஏதாவது ஒரு சிந்தனைகள் உங்க மனதுல ஓடிக்கிட்டே இருக்கிற மாதிரியானது இருக்கும். இது எல்லாத்தையுமே நீங்க வந்து இந்த 2.5 வருட காலகட்டங்கள் உங்களுக்கு மிக சிறப்பான காலகட்டங்கள்ல தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் உடல்நிலைகள்ல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கணும். ஏன்னா தூக்கம் சரியா இல்லைன்னாவே உடல் கெட்டு போயிடும். ஏதாவது சிந்திச்சுக்கிட்டு இருந்தாருனாவே நமக்கு என்ன ஆகும், ஹெட்டேக் வரும், ஏதாவது ஒரு ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதனால மெடிடேஷன், தியானங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நீங்க இது பண்ணுங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். விவசாயிகளுக்கு நல்ல மழை கிடைக்கும். அந்த மழையை வந்து நல்லா பயன்படுத்தி உறிஞ்சி குழிகளோ அல்லது நம்ம நீர் தேக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளோ அதற்குண்டான பயிர் வகைகளையோ நீங்க உங்களுடைய நிலத்துல வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுனீங்க அப்படின்னா நல்ல மகசூல் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இந்த டைம் உங்களுக்கு இருக்கு. நம்ம சீக்கிரமா ஏதாவது கூடியதை போட்டோம் அப்படின்னா அந்த மழையினால நிறைய பாதிப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அதனால அதுக்கு தகுந்த மாதிரி பாத்துக்கோங்க. அதே போல இந்த விவசாயிகள் என்ன பண்ணணும்னா மரக்கன்றுகள் நடுறதுக்கு இலவசமா கொடுக்கறதுக்கு உண்டானதை நீங்க செய்யுங்க. கொஞ்சம் அதுக்குண்டான விதைகளை இது பண்ணி நீங்க சாலையோரத்திலேயோ அல்லது பள்ளிகள்லயோ கோவில்களுக்கோ மரங்கள் வந்து இலவசமா கொடுத்து அங்க உங்க கையால நீங்க நட்டு வைங்க. அது மிக சிறப்பாக இருக்கும். அதே போல உங்களுடைய தந்தை ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. இது மிக சிறப்பான ஒரு வாழ்வியல் பரிகாரம். இதை நீங்க பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளவு ஒரு பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனைகள்ல இருந்து நீங்க வெளியில வர மாதிரியானது இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது பகவானும் 8ஆம் இடத்துல ராகு பகவானும் வரதுனால உங்களுக்கு வந்து என்னன்னா வாக்கு கொடுக்கறதுல கொஞ்சம் கவனம் தேவை, வார்த்தைகள்லயும் கவனம் தேவை. அதே போல உணவு விஷயங்கள்லயும் கொஞ்சம் எச்சரிக்கையா நீங்க இருக்கணும். சரிங்களா? வெளியில போய் சாப்பிடுறது உங்களுக்கு ஒரு சில நேரங்கள்ல வந்து ஃபுட் பாய்சன் ஆகும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கணும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்ம குரு பகவான் உங்களுக்கு சாதகமா இருக்கிறாரு. அதே போல ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்ற மாதிரி அதே போல உங்களுடைய உத்தியோக ஸ்தானத்தையும் 10ஆம் பார்வையா வந்து சனி பகவான் பார்வை இருந்துகிட்டு இருக்குது. கடன் இது எல்லாமே நீங்க அடைக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள்ல உங்களுக்கு வருது. இந்த இது என்னடா கடனா, எல்லாம் ஃபுல்லாவே கடனா இருக்குது, நான் வாழ்றதே ஒண்ணுமே முடியலைங்க, இனிமேல் நான் என்ன செய்யறதுனே தெரியல அப்படிங்கிறவங்க எல்லாமே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா நான் பேங்க்ல இருக்கிற நகையெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் கடன்கள்லாம் அடைபடக்கூடிய காலகட்டங்களாகவும் இது இருக்கும். ஏன்னா நம்ம அஷ்டமச்சனியே பார்த்தாச்சுங்க. என்ன இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. மற்ற எல்லா கிரகங்களும் நமக்கு கொஞ்சம் சாதகமா இருக்குது. ராகு தான் கொஞ்சம் அவ்வளவுதானே தவிர பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லை. அது மட்டும் இல்லாம உங்க சுய ஜாதகத்தையும் நீங்க ஆய்வு பண்ணிக்கணும். ஏன்னா அதுல நடக்கக்கூடிய கிரக நிலைகள், உங்களுடைய ஜனன ஜாதகத்துடைய கிரக நிலைகளும் மற்றும் நடக்கக்கூடிய தசா புத்தியும் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சது அப்படின்னா உங்க காட்டுல மழை தாங்க. இந்த வருஷத்துல பார்த்தோம்னா உங்க கடகராசிக்கு விடுதலை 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 அப்படிங்கிற மாதிரிதான். ஏன்னா சனீஸ்வர பகவானை விட்டு நம்ம வெளியில வந்துட்டோம் அப்படின்னாவே, அந்த அஷ்டமச்சனி காலகட்டங்கள் முடிஞ்சிருச்சு அப்படின்னாவே இனிமேல் உங்களை நீங்க அடையாளப்படுத்திக்க கூடிய ஒரு காலகட்டமா இது உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில நிறைய சக்சஸ நீங்க உருவாக்க போறீங்க. சக்சஸ்ஃபுல் பர்சனா நீங்க வந்து வள வர போறீங்க. சரிங்களா? அதனால இந்த சனிப்பயிற்சி உங்களுக்கு ரொம்பவும் புதிய சிந்தனைகளும் புதிய ஆற்றலையும் உங்களுக்கு மேம்படுத்தி வாழ்க்கையில வெற்றியை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய சனி பயிற்சியா தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து இதன் மூலியமா நாங்க தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு இன்னும் மேலும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தொடர்ந்து நம்மளுடைய வீடியோவை பாருங்க. நம்மளுடைய தேசிய மகளிர் ஜோதிட கூட்டமைப்புல இருக்கக்கூடிய பெண் ஜோதிட வல்லுநர்களுடைய இந்த ஒவ்வொரு வீடியோலையும் அவர்களுடைய கான்டாக்ட் நம்பருடைய அவங்களுடைய பேரோட வரும். அதை நீங்க அவர்கள்ட்ட யார்கிட்டயாவது ஜாதகம் பார்க்கணும்னாலும் பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய வாழ்க்கையை ஒரு வழிகாட்டியை எடுத்து செயல்படுறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். சனி பகவானை போல கொடுப்பாரும் இல்லை, கெடுப்பாரும் இல்லை. அதனால் சனிச்சரனை அவர்களை வணங்கி நாம் வாழ்வில் எல்லோரும் இன்புற்று இந்த ஜென்மத்தினுடைய கர்மாவை கழித்து புண்ணிய ஆத்மாக்களாக நாம் எல்லாரும் வலம் வருவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.